வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் நான்கு. எங்கும் சூழ்ந்திருந்த கண்ணங்கரு இருளை கிழித்து கொண்டு கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது மழை. நேரம் பத்தை நெருங்கியிருந்தது. ஆளரவமற்ற அந்த சாலையில் ஆத்ரேயனின் கார் விரைந்து கொண்டிருந்தது. உள்ளே மெல்லிய இசை கசிய, வெளியே இருந்த சூழ்நிலைக்கு அந்த இசை பெரும் ரம்மியம் சேர்க்க இளமுறுவலுடன் காரை ஓட்டிக்கொண்டிருந்தான். சாலையோரம் ஏதோ ஒரு பெண் நிற்பது போல் இவனுக்கு தோன்ற, இந்நேரத்தில் யாரு எண்ணியவனாய் காரின் வேகத்தை குறைத்தான். ஒதுங்கக்கூட இடம் இல்லாத அந்த வெட்ட வெளியில் அந்த பெண் குனிந்து அமர்ந்து எதையோ செய்து கொண்டிருந்தாள். இந்த பொண்ணு கொற்ற மழையில் என்ன பண்ணுது? யோசனையுடன் அவன் காரை நிறுத்தி எட்டி பார்க்க அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிந்தது அது பைரவி என்று. பைரவி! அவனது குரலில் திரும்பி பார்த்தவளின் முகத்தில் பெரும் நிம்மதி வந்து கவிழ்ந்து கொண்டது. அதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. சார், நீங்களா? அவள் அப்பொழுதும் அதே நிலையில் அமர்ந்திருக்க, கொற்ற மழையில என்ன பண்ற? எழுந்து உள்ளே வா. இல்லை சார். அவள் தயங்கியபடி அப்படியே அமர்ந்திருந்தாள். ஹே, உன்னைத்தான் சொல்றேன், அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிற? மழையில் இப்படி நனைந்து கொண்டு நிற்கிறாளே என்று அவனுக்குத்தான் பதட்டமாக இருந்தது. சார், இங்கே பாருங்க, எல்லாமே இப்போ பிறந்த நாய்க்குட்டிங்க, அப்படியே விட்டுட்டு எப்படி வர்றது? சற்று விலகி போர்த்தியபடி இருந்த தன் துப்பட்டாவை விலக்கி அவள் காண்பிக்க நான்கு நாய்க்குட்டிகள் கண்கூட விழிக்காமல் மழைக்கு பயந்து சுருண்டிருந்தன. நாய்க்குட்டிக்கு பாவம் பார்த்து மழையில நனையறாளா? அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் முகத்தை பார்த்தான். பாவமாய் அதையே பார்த்து கொண்டு நின்றிருந்தவளின் முகவாட்டம் அவனுக்கு என்னவோ போலிருக்க, சரி, அதையும் எடுத்து காருக்குள்ள வை, பாதுகாப்பான இடத்துல விட்டுறலாம். அவன் கூறியவுடனேயே அவளது முகம் பூவாய் மலர்ந்தது. Wow, thank you sir. இதழ்களுடன் கண்களும் சேர்ந்து சிரிக்க அவள் நன்றி சொன்ன விதம் அவன் உதடுகளில் ஒரு புன்னகையை தோற்றுவித்தது. இந்த புன்னகைக்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம் ஏனோ அவன் மனம் எண்ணிக்கொண்டது. அந்த நான்கு நாய்க்குட்டிகளையும் எடுத்து காரின் பின் சீட்டில் விட்டவள் முன்கதவை திறந்து அவனருகே ஏறி அமர்ந்தாள். தொப்பலாய் நனைந்திருந்தவள் வெள்ளை நிற அனார்கலி சுடிதார் அணிந்திருந்தாள். வழக்கம் போல் முடியை விரித்து விட்டிருக்க மழைத்துளிகளோ சரம் சரமாய் அவள் குழலில் கோர்த்திருந்தது. அவனது விழிகள் ரசனையுடன் அவள் மீது படிய மழைநீரில் பளபளத்த அவளது மூக்குத்தியில் அவனது பார்வை நிலை கொண்டது. அவனுக்கு தெரிந்து அவன் இப்படி எந்த பெண்ணையும் ரசித்தது இல்லை. முதல் முறையாக ஒரு பெண்ணை ரசிக்கிறான். அவனுக்கே அது ஆச்சரியம்தான். இந்த நாய்க்குட்டிகளுக்காக இப்படி மழையில நனைஞ்சிட்டு இருக்கியே, மணி என்னன்னு தெரியுமா? அதோடு இந்த ஏரியா கொஞ்சம் மோசமான ஏரியா, கவனமா நடந்துக்க வேண்டாமா? மென்குரலில் கடிந்தபடி காரை கிளப்பினான்.
அவன் கூறவும் தான் அவளுக்கும் நிலைமை உரைத்தது. தப்புதான், ஆனால் கண்ணு கூட முழிக்காத இந்த குட்டிகளை அம்போன்னு விட்டுட்டு போக மனசு வரல சார். கூறியவளின் பார்வை திரும்பி அந்த நாய்க்குட்டிகளை வாஞ்சையுடன் வருடிவிட்டது. அந்த நேசம் அவனை ஈர்த்தது. உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது, ஆனால் நம்ம நாடு இருக்கிற நிலைமை உனக்கே தெரியும். நான் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அவன் எதை குறிப்பிடுகிறான் என்று அவளுக்கும் புரிந்தது. இனி கவனமா இருக்கிறேன் சார் என்றவளுக்குள்ளும் இவன் வராவிட்டால் என்னவாகியிருக்கும் என்ற எண்ணம்தான் ஓடியது. இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ற? எங்கள் வீடு இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். திடீர்னு மழை கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ஒதுங்க கூட இடமில்ல. உரைத்தவளுக்கும் குளிர ஆரம்பிக்க தன் இரு கைகளையும் பரபரவென்று தேய்த்து கன்னத்தில் வைத்து சூடேற்றி கொண்டாள். திரும்பி அவளை பார்த்தவன் காரின் ஹீட்டரை இயக்கிவிட்டான். மெல்லிய வெம்மை பரவ அவளுக்கு இதமாக இருந்தது. ஒர்க் பண்றியா? நீ படிச்சுட்டு தானே இருக்கிற? ம், படிப்பு செலவை அரசாங்கம் பார்த்துக்குது தான். இருந்தாலும் மற்ற செலவுகளுக்கு பணம் வேணுமில்லையா? பார்ட் டைமாக இங்கே இருக்கிற பீட்சா ஹட்டில் வேலை செய்துட்டு இருக்கிறேன். அவள் கூற அவனுக்குத்தான் என்ன உணர்வென்றே புரியவில்லை. படித்துக்கொண்டே வேலை செய்கிறாளா? அவன் மனதின் ஓரம் சிறு பாரமேறிய உணர்வு. அவள் கூறுவதிலிருந்தே அவளுடைய பொருளாதார நிலையை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஓ, யோசித்தவனுக்கு எப்படியாவது அவளது கவலைகளை களைந்துவிட வேண்டும் என்ற முனைப்பு எழ, பார்ட் டைம் ஒர்க் தானே, பீட்சா ஹட் வேண்டாம், நான் சொல்கிற வேலையை செய்யறியா? அவன் வினவ அவளுக்கும் மகிழ்ச்சிதான். இந்த வேலையில் சேர்ந்ததிலிருந்தே அவளுக்கு தொல்லைதான். மொழி பிரச்சனை ஒன்று, அதைவிட நேரம் கெட்ட நேரத்தில் வீட்டுக்கு செல்ல வேண்டியதாக உள்ளது. இருட்டில் அந்த சாலையில் நடந்து செல்வது அவளுக்கும் பயமாகத்தான் இருந்தது. எனவே யோசிக்காமலேயே ஓகே சார் என்று விட்டாள். அவளது அவசரத்தை கண்டவன், என்ன ஒர்க்னு கூட கேட்க மாட்டியா, உடனே ஓகே சொல்லிட்ட என்று வினவ, அது வந்து இந்த ஒர்க்கை நான் விடணும்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் சேஃப்டி இல்லை, அதனால தான் நீங்கள் கேட்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டேன். இனி அவளை தன்னை விட்டு வெளியேற அனுமதிக்கவே கூடாது என்ற எண்ணம் அவனுக்குள் உறுதியாக முளைத்தது. ஏன் அவளை தன்னோடு தக்க வைத்து கொள்ள நினைக்கிறான்? ஏன் அவளது பாதுகாப்பு பற்றிய கவலை அவனுக்கு எழுகிறது? இப்படி எந்த கேள்விகளுக்குமான பதிலும் அவனிடம் இல்லைதான். ஆனால் மனம் மட்டும் அவளை சுற்றியே யோசித்தது. சரி, என் வீட்டு அட்ரஸ் தரேன், நாளை காலேஜ் முடிச்சுட்டு அங்கே வா, என்ன வேலைன்னு சொல்கிறேன். இப்போ உன் வீட்டு அட்ரஸை சொல்லு. அவன் வினவ, thank you sir. அவனுக்கு நன்றி உரைத்தவள் தன் வீட்டு முகவரியை கூறினாள். இந்த நாய்க்குட்டிகளை என்ன பண்ணுறது? அவள் திடுமென வினவ, நான் ஏதாச்சும் பண்றேன், நீ கவலைப்படாதே. அவன் அபயக்கரம் அளிக்க அப்பாடா மூச்சு விட்டு கொண்டாள் அவள். பைரவியின் வீட்டை அடைந்த போது அவளது அத்தை வெகு கவலையுடன் குடையை பிடித்து கொண்டு வாசலிலேயே நின்றிருந்தார். பாவம் அத்தை ரொம்பவும் பயந்திருப்பாங்க. கார் நின்றவுடன் வேகமாக இறங்கியவள் அத்தையிடம் ஓடினாள். இவனும் இறங்கி உள்வாசலுக்கு வர, இவர் எங்க சார்தான் அத்தை, இவர்தான் என்னை கூட்டிட்டு வந்தாரு. ஆத்ரேயனை காட்டி அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தாள். ரொம்ப நன்றி தம்பி. நன்றி உரைத்தபடியே நிமிர்ந்த ரதிதேவியின் முகம் அதிர்ச்சியில் உறைந்தது.
விழிகள் சுருங்கி அவனை அதிர்வுடன் நோக்க சில நிமிடங்களிலேயே தன்னை சுதாரித்தும் கொண்டார். வாங்க தம்பி. தடுமாற்றத்துடன் அவர் அவனை உள்ளே அழைக்க அவனோ மறுத்தான். இல்லைங்க, லேட் ஆகிடுச்சு, நான் கிளம்புறேன். சார், உள்ளே வந்து ஒரு கப் காஃபி மட்டும் குடிச்சிட்டு போங்க ப்ளீஸ். விழிகள் சுருக்கி கெஞ்சியவளின் கெஞ்சலை ஏனோ அவனால் மீற முடியவில்லை. ஓகே. உள்ளே வந்து அமர்ந்தான். அளவான சிறிய வீடு, தேவைக்கு மட்டுமே ஜாமான்கள் இருந்தன. அவன் பார்வை வீட்டை சுற்றி ஆராய்ந்தது. அவனுக்கு காஃபி கலப்பதற்காக ரதிதேவி சமையலறைக்குள் விரைய பைரவி அங்கிருந்த டேபிளில் சாய்ந்தபடி அவனிடம் பேச்சு கொடுத்தாள். உன் நம்பர் கொடு, நாளைக்கு லொக்கேஷன் அனுப்புறேன், காலேஜ் முடிஞ்சு வந்துடு. அவன் கூற இருவரும் கைபேசி எண்ணை பரிமாறிக்கொண்டனர். சமையலறையில் நின்று காஃபி கலந்து கொண்டிருந்தவரின் இதயம் திடும் திடுமென அதிர்ந்தது. அல்லும் பகலும் யாருடைய முகம் அவரை வாட்டி வதைக்கிறதோ அதே முகம் அப்பொழுதும் தோன்றியது. நெஞ்சை கைகளால் நீவி விட்டு கொண்டவருக்கு அந்த குளிரிலும் லேசாக வியர்த்தது. பால் பொங்கி வர அதை நிறுத்தி டிகாஷன் போட்டு கலந்தவர் நுரைவர ஆற்றி அவனுக்கு எடுத்துச் சென்றார். Thanks. சிறு புன்னகையுடன் அவன் எடுத்துக்கொண்டான். ஓகேங்க, அப்ப நான் கிளம்புறேன். காலி காஃபி கோப்பையை டீப்பாயின் மேல் வைத்துவிட்டு அவன் எழ பைரவி தலையாட்டினாள். எதையோ போட்டு உழப்பிக்கொண்டே நின்ற ரதிதேவி அவன் வாசலை தாண்டி செல்லும் போது சட்டென்று வினவினார். உங்க அப்பா பேர் என்ன தம்பி? பதைபதைப்புடன் அவர் அவன் முகத்தையே நோக்க, யோகிந்தர் ஆண்டி, புஷ்பகா ஏரோஸ்பேஸ் விமான நிறுவனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதனுடைய ஓனர். இந்த விஷயம் பைரவிக்கு புதிது. அவ்வளவு பெரிய நிறுவனத்தின் வாரிசா? அவளது விழிகள் பிரமிப்பில் விரிந்தன. நீல விழிகள் இன்னும் விரிந்து கவி பாடியதிலிருந்தே அவளது திகைப்பை உணர்ந்தவன் சிறு புன்னகையுடன் அவளை நோக்கி இமை சிமிட்டிவிட்டு சென்று விட்டான். ரதிதேவியின் முகமோ இறுகி போய்விட்டது. விழிகள் குளம் கட்டிவிட கண்களோ வலியை பிரதிபலித்தன. சட்டென்று தன் உணர்வுகளை மறைத்து கொண்டவர் முயன்று புன்னகைத்தபடி அவனை வழியனுப்பி வைத்தார். உடையை மாற்றி படுக்கையில் விழுந்த பைரவிக்கு மனம் அடித்து கொண்டது. ஏணி என்ன, எதை வைத்தாலும் அவனுடைய உயரத்திற்கு இவள் கால் தூசி கூட பெறமாட்டாள். இந்த வேலை அவசியம்தானா? மனம் எண்ண ஆரம்பிக்க அதையும் இதையும் யோசித்தவள் இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தாள். வேறு வழியில்லை, புது இடம், பாதுகாப்பான வேலை என்றால் தவறவிடக்கூடாது எண்ணிக்கொண்டாள். இங்கு திறந்துவிடப்பட்ட ராட்சத கதவுகளின் வழி ஓடின நடைபாதையில் வழுக்கிக் கொண்டு சென்ற கார் பால்கனியில் நின்றது. நாய்க்குட்டிகளின் சத்தம் வந்து காதில் மோத திரும்பி பார்த்தவன் புன்னகைத்து கொண்டான். அவற்றை நெஞ்சோடு அணைத்து பிடித்து அவள் காரில் படுக்க வைத்தது நினைவுக்கு வர எட்டி ஒரு நாய்க்குட்டியை கையில் எடுத்தான். வெள்ளை நிறத்தில் கொழுகொழுவென்று மிருதுவாய் இருந்த அதன் ஸ்பரிசம் அவனுக்குள் ஒரு இதத்தை தோற்றுவித்தது. நெற்றியில் தடவி கொடுத்தவனுக்கு அவள் நினைவுதான். ஒரு நாய்க்குட்டிக்காக கொற்ற மலையில நின்றுக்கிட்டு இருக்கிறான் நினைத்து கொண்டவன் தலையாட்டி சிரித்து கொண்டான். நான்கு நாய்க்குட்டிகளும் சேர்ந்து அவனுடைய கோடிக்கணக்கான வெகுமதியுள்ள காரையே நாரடித்திருந்தது. அவனுக்கு எரிச்சல் வரவில்லை. புன்னகை முகமாகவே இறங்கி அங்கிருந்த செக்யூரிட்டியை அழைத்தவன், ராமு, காருக்குள்ள நாய்க்குட்டிங்க இருக்குது, எடுத்து எங்கேயாவது சேஃபாக வச்சு பார்த்துக்கோங்க. நான் நாளைக்கு வந்து பார்க்கிறேன். அப்புறம் நாளைக்கு காலையில் மெக்கானிக்கு கால் பண்ணி வந்து காரை எடுத்துட்டு போக சொல்லுங்க, வாட்டர் வாஷ் பண்ணணும். அவரிடம் கார் சாவியை ஒப்படைத்துவிட்டு அவன் வீட்டுக்குள் நுழைந்தான். இவ்வளவு நேரம் ஆகிடுச்சா? ஹால் சோபாவிலேயே அமர்ந்திருந்த அவனது அன்னை வினவினார். ஆமாம்மா, அப்புறம் உங்கள் புடவை பிஸ்னஸ்க்கு உதவிக்கு ஒரு ஆள் வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, நாளைக்கு ஒரு பண் பொண்ணு வருவா, அவளை அப்பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அவனது அன்னை ஹேமாவதி பெண்களுக்கான பிரத்யேக மென்பட்டு புடவைகளை தயாரிக்கும் தொழில் செய்து வருகிறார். ஆடைகள் புடவைகள் என்றால் அவருக்கு கொள்ளை பிரியம். மனைவியின் விருப்பம் அறிந்து அதை நிறைவேற்றி கொடுத்தவர் யோகிந்தர்தான். அனைத்துமே உயர் ரக பட்டு புடவைகள்தான். ஒவ்வொரு புடவையின் விலையும் ஆயிரங்களை தாண்டி லட்சத்தை தொடும். கோடீஸ்வர வீட்டு பெண்மணிகள் இவரிடம்தான் விரும்பி புடவை எடுப்பர். ஷோரூம், கடை என்று நகரத்தில் தனியாக இருந்தாலும் இவர் வேலை செய்வது என்னவோ வீட்டில் அமர்ந்துதான். தினமும் வீட்டுக்கு வந்து செல்ல வேண்டுமல்லவா? எனவே இவருக்கு கூடமாட உதவிக்கு நம்பிக்கையான பெண்ணை தேடிக்கொண்டிருந்தார். அதை குறிப்பிட்டுத்தான் ஆத்ரேயன் கூறினான். அந்த பொண்ணை பார்த்து செலக்ட் பண்ணாம நான் எப்படிடா அப்பாயிண்ட் பண்ணட்டும்? அதெல்லாம் நல்ல பொண்ணுதான்மா, என்னுடைய ஸ்டூடெண்ட் தான். ஏதோ இதை கூறும்போது அவனுக்குள் ஒரு தடுமாற்றம். அவளை பொறுத்தவரை மாணவி என்ற நிலையை அவன் கடந்து விட்டான். அப்படித்தான் அவனுக்கு தோன்றியது. உன்னுடைய ஸ்டூடெண்டா? இப்படியெல்லாம் ஒரு பொண்ணை நீ ரெக்கமெண்ட் பண்ண மாட்டியே? அவனது அன்னை சந்தேகத்துடன் மகனை பார்த்தார். ஏதோ பண்றேன், இப்போ எதுக்கு தோண்டி தோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? நாளைக்கு அந்த பொண்ணு வருவா, வேலைக்கு எடுத்துக்கோங்க. படபடவென்று கூறியவன் மாடிப்படிகளில் இரண்டிரண்டு படிகளாக தாவி ஏறினான். பாதி தூரம் சென்றவன் என்ன நினைத்தானோ திரும்பி நின்று அன்னையை நோக்கியவன், அப்புறம் அவள் படிக்கிற பொண்ணுமா, பார்ட் டைமாக தான் ஒர்க் பண்ணுவா, அதிக வேலையெல்லாம் அவளுக்கு தர வேண்டாம், கொஞ்சம் படிக்கவும் டைம் கொடுங்க. அவனது விரல்கள் சங்கடத்துடன் புருவங்களை நிமிண்டி விட்டு கொண்டன. ஆஹா, அது சரி. அவனது அன்னைக்கு சந்தேகம் உறுதியே ஆகிவிட்டது. பூனைக்குட்டி என்றைக்காக இருந்தாலும் வெளியில் வந்துதானே ஆக வேண்டும், அப்போ பார்த்துக்கிறேன் மனதிற்குள் நினைத்து கொண்டாலும் அதில் நிச்சயம் கோபம் இல்லை. உடைமாற்றி படுக்கையில் விழுந்தவனின் கைபேசியில் தகவல் வந்ததற்கான ஒளி மின்னியது. வீட்டுக்கு போயாச்சா? புது எண்ணிலிருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்க பார்த்த உடனேயே தெரிந்தது பைரவிதான் என்று. இதழோரம் புன்னகையில் விரிய அவனது விரல்கள் திரையில் ஒளிர்ந்த குறுஞ்செய்தியை வருடிவிட்டது. அந்த பக்கம் குறுஞ்செய்தி அனுப்பியவளுக்கும் பெரும் தடுமாற்றம்தான். கிட்டத்தட்ட அனுப்பலாமா வேண்டாமா என்று பட்டிமன்றம் நடத்தித்தான் பெரு தயக்கங்களுக்கு பிறகு அந்த குறுஞ்செய்தியை தட்டிவிட்டிருந்தாள். வீட்டிற்கு பத்திரமாக போய் சேர்ந்து விட்டானா? இதை அறியாமல் உறக்கம் வரும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. யா ரீச்டு. பதிலை அனுப்பி வைத்தவனுக்குள் ஒரு ஆர்வம் வந்து ஒட்டி கொண்டது. அடுத்து என்ன மெசேஜ் பண்ணுவா? மனம் குறுகுறுப்புடன் எதிர்பார்க்க ஒரு ஸ்மைலியை மட்டும் அனுப்பி வைத்தவள் அந்த பக்கம் ஆர்வத்துடன் மொபைலின் திரையைத்தான் வெறித்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் இருவரும் ஒன்றும் பேசிக்கொள்ளவில்லை. ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு இவனே குட் நைட் என்று அனுப்பினான். பதிலுக்கு அவள் குட் நைட் அனுப்ப இருவரும் புன்னகையுடன் கைபேசியை அணைத்துவிட்டு உறங்கிப் போயினர். தொடரும்.